வணக்கம். சற்று முன் 5% புதிய அகவிலைப்படி, 60% மொத்த DA உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு ஹாப்பி நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து விவரத்தை பார்ப்போம். அரசு ஊழியர்களுக்கு அடுத்த அகவிலைப்படி உயர்வானது 5% வரை இருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த உயர்வானது அடுத்த வாரமே உறுதி செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான மொத்த அகவிலைப்படி 55% உள்ளது. நுகர்வோர் விலை குறியீடு தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருப்பதால் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு பெருகியுள்ளன. இந்த விலைவாசி உயர்வு ஊழியர்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் 55% அகவிலைப்படியை பெற்று வருகிறார்கள். புதிய அகவிலைப்படி உயர்வு அமலுக்கு வந்தால் இது 60% அதிகரிக்கக்கூடும். இதன் மூலமாக ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் 60% அகவிலைப்படியாக வழங்கப்படும். இது ஊதிய நிர்ணயத்தில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும். தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு எண் மே 2025 0.5 புள்ளி அதிகரித்து 144ஆக உயர்ந்துள்ளது. இதற்கு முன்பு மார்ச் மாதம் 143ஆகவும் ஏப்ரல் மாதம் 143.5ஆகவும் இருந்தது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களின் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவும். மேலும் பணவீக்கத்தின் தாக்கத்தை எதிர்கொள்ள இது ஒரு முக்கியமான வழியாக இருக்கும். கடந்த 3 மாதங்களாக இந்த குறியீடு தொடர்ந்து அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த உயர்வு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்த அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வெளிவந்ததும் ஊழியர்களின் சம்பளத்தில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து விவரங்கள் தெரிய வரும். அகவிலைப்படி கடந்த 12 மாத சராசரி AICPI IW தரவை பயன்படுத்தி கணக்கிடப்படுகிறது. இது ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரை புள்ளி விவரம் பெறப்பட்டுள்ளது. மேலும் இது 3% அதிகரிப்புக்கான அடிப்படையாக தெரிகிறது. இப்போது ஜூன் மாத புள்ளி விவரம் இறுதி அகவிலைப்படி உயர்வை தீர்மானிக்கும். அகவிலைப்படி சதவீதம் ஈக்குவல் டு இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ஃபார்முலா அடிப்படையில் கணக்கிடப்படும். ஜூலை மாதம் முதல் டிசம்பர் 2025க்கான இந்த அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் திட்டமிடப்பட்ட கடைசி உயர்வாக இருக்கும். ஏனென்றால் இந்த ஆணையத்தின் பதவிக்காலம் டிசம்பர் 31, 2025 அன்று முடிவடைய உள்ளது. எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி 2025 அறிவிக்கப்பட்டாலும் அரசு இன்னும் தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்கள் பெயர்களை அறிவிக்கவில்லை. அரசு விதிமுறை மற்றும் குறிப்புகள் TOR April மாதம் தயாராகி ஆணையம் செயல்பட தொடங்கிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவரையில் உறுதியான தகவல் எதுவும் இல்லை. முந்தைய ஊதியக்குழு வரலாற்றை பார்த்தால் எந்த ஒரு ஆணையத்தின் பரிந்துரை செயல்படுத்த 18 மாதம் முதல் 24 மாதங்கள் வரை ஆகும்.
எனவே எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரை 2027ஆம் ஆண்டுக்குள் மட்டுமே செயல்படுத்தப்படும் என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தற்போதைய அடிப்படை ஊதியத்தில் இன்னும் பல அகவிலைப்படி உயர்வை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மத்திய அரசு தரப்பிலிருந்து அதிகாரபூர்வமாக அகவிலைப்படி உயர்வு குறித்து எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.